ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வட்டார கல்வி அதிகாரி இந்த எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பாருங்கள், இன்றைக்கி ஒரு மேக்ஸில் ஒரு சம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து அலிகேஷன் சம்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து அலிகேஷன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பலவிதமான ஒரு கூட்டல்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சிக்கலை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு ஒரு மெத்தடு தான் வந்து அலிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த சம் வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு குரூப் ஒன் லெவல் உண்டான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், ரூபாய் முந்நூற்றி பன்னிரெண்டு ஆனது நூறு மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அப்போது ஒவ்வொரு மாணவனுக்கும் ரூபாய் மூன்று புள்ளி அறுபது மற்றும் ஒவ்வொரு மாணவிக்கும் ரூபாய் ரெண்டு புள்ளி நாற்பது கிடைத்தால் மாணவிகளின் எண்ணிக்கை வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சம்லாம் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி லெவல் கொஸ்டின்ஸில் நீங்கள் வந்து பார்த்துருந்துருக்கலாம். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ரெண்டு மெத்தடில் நம்ம வந்து சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். இது வந்து பாருங்கள், மொத்தம் வந்து எத்தனை? நூறு மாணவ மாணவிகள். ஸோ நம்ம நூறு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதில் பாய்ஸு கேர்ள்ஸு. பாய்ஸ் வந்து எத்தனை அப்படின்னா, அதாவது வந்து இந்த நூறுலேருந்து கேர்ள்ஸ் வந்து ஒரு எக்ஸ்ன்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாய்ஸ் வந்து எவ்வளோ இருப்பாங்க அப்படின்னா, இந்த நூறில் கேர்ள்ஸ் வந்து கழிச்சா மீதி உள்ளதெல்லாம் பாய்ஸ், அப்படி தானே? ஸோ இது வந்து பாருங்கள், கேர்ள்ஸ் வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், பாய்ஸ் வந்து இந்த நூறு மைனஸ் எக்ஸ். இதை வந்து இந்த நூறுலேருந்து கேர்ள்ஸை வந்து மைனஸ் பண்ணிவிட்டா நமக்கு பாய்ஸ் வந்து கிடச்சிருவாங்க. ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், நூறு மைனஸ் எக்ஸ், பாய்க்கு வந்து எவ்வளோ? மூன்று புள்ளி அறுபது. ஸோ மூணு புள்ளி அறுபது. மொத்தமாக இத்தனை பாய்ஸ் இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க. ப்ளஸ் இது வந்து எக்ஸுன்றது கேர்ள்ஸ், கேர்ள்ஸ்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? டூ பாயிண்ட் இது வந்து ஃபார்ட்டி. ஓகேங்களா? Two point forty. இதோட எவ்வளோ மொத்தம் இருக்குது அப்படின்னா முந்நூற்றி பன்னிரெண்டு ரூபா இருக்குது. ஸோ இந்த முந்நூற்றி பன்னிரெண்டு இங்கே போட்டுக்கிறோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து பெருக்கி போடுறோம். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், இது வந்து ரெண்டு டிஜிட் இருக்குது, இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ இது வந்து முழு நம்பர் ஆகிடும். மைனஸ் இதை வந்து நம்ம பெருக்கி போடுறோம். இதையும் வந்து நம்ம பெருக்கி, இந்த புள்ளிலாம் வந்து ரொம்பவே முக்கியம்ப்பா. ஓகேங்களா? நீங்கள் இந்த இதில் வந்து இந்த ரெண்டு புள்ளி நாலுக்கு பதிலாக இரநூத்தி நாற்பது இது இந்த மாதிரிலாம் போட்டால் தப்பாக போயிடும். இந்த மாதிரி பாயிண்ட் வச்ச கணக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த பாயிண்ட்டை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிகிட்டே வரணும். முந்நூற்றி பன்னிரெண்டு. ஓகேங்களா? இப்போது இதுலேருந்து நம்ம லெஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஒன்று ஒன்று புள்ளி இதை இதை வந்து லெஸ் பண்ணி போடுறாங்க. ஒன் ஏன்னா அது வந்து பெரிய நம்பர் வந்து மைனஸில் இருக்குது. ஸோ மைனஸ் போட்டுக்கிறோம். வந்து ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. இது வந்து ப்ளஸில் இருக்குது. அப்போ இங்கிட்டு வந்து நான் ஒரே ஸ்டெப்பில் போட்டிருக்கேன். இது வந்து இன்னொரு ஸ்டெப் கொண்டு வரணும். ஓகேங்களா? இங்கே வந்து அதை நான் போடுறேன். Minus three point six x plus two point four zero x equal to இங்கே வந்து முந்நூற்றி பன்னிரெண்டு மைனஸ் முந்நூற்றி அறுபதுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இது வந்து என்னன்னாக்கா மைனஸ் வந்து பெரிய நம்பராக இருக்குது. ஸோ மைனஸ்க்கு உண்டான சிம்பிள் வந்து போட்டுக்கிறோம். இதுவும் மைனஸ் இங்கே பெரிய நம்பராக இருக்குது. ஸோ மைனஸ்க்கு உண்டான சிம்பிள் போட்டுட்டு இதுலேருந்து வந்து லெஸ் பண்ணி போட்டால் மைனஸ் ஃபார்ட்டி எயிட் வந்துடுது. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். இந்த எக்ஸ் ஈக்குவல் டு இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டு ரெண்டு டி அதாவது வந்து பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து நூறால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இல்லைன்னா வந்து பத்தால் ம இது வந்து ஜீரோ வந்து வேல்யூ கிடையாது. பத்தால் வந்து மல்டிப்ளை பண்ணால் நானூற்றி எண்பது பை பன்னிரெண்டு. இதை வந்து அடிச்சோன்னா எக்ஸோட வேல்யூ வந்து நாற்பதுன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? இதையே வந்து நம்ம இன்னொரு மெத்தடில் போடலாம். இது வந்து என்னென்னா அலிகேஷன் மிக்சர் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து கண்டிஷன்ஸ். இதுக்கு வந்து என்னென்ன கண்டிஷன், இந்த மாதிரி மெத்தடு நம்ம யூஸ் பண்ணோம்னா ரெண்டு கண்டிஷன் வேணும். இந்த டேட்டா வந்து ஒரு டோட்டலான ஒரு டேட்டா கிடைக்கணும். அப்புறம் ஒரு தனித்தனியான ஒரு டேட்டாவும் நம்மக்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? ஆனால் இதை விட இந்த ச இந்த மாதிரி மெத்தட் வந்து கொஞ்சம் நமக்கு ஈஸியாகவே இருக்கும். இதனால் இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே வந்து பாய்ஸ் வந்து பாய்ஸ்க்கு வந்து முன்னூ அதாவது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ மூணு புள்ளி ஆறு ஜீரோ அதுதான் நான் இங்கே வந்து ஒரு முழு முழு நம்பராக நான் வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? முந்நூற்றி அறுபது, இது வந்து இரநூத்தி நாற்பதுன்னு போட்டிருக்கேன். இந்த முந்நூற்றி பன்னிரெண்டு அப்படின்றது நமக்கு மொத்தம் அந்த கொடுத்துருக்க டேட்டா, இந்த கொடுத்துருக்கிற டேட்டா. ஓகேங்களா? இதில் வந்து டோட்டலாக நமக்கு நூறு பாய்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ அப்படின்ட்டு இங்கே வந்து டோட்டலாக நமக்கு கேர்ள்ஸ் வந்து இத்தனை பேர் இருந்தா அப்படிங்கிற ஒரு டேட்டா. இங்கே வந்து பாருங்கள், இது அதாவது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு டிராயிங் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ இதுக்கும் இதுக்கும் பார்க்கணும், இதுக்கும் இதுக்கும் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த இது வந்து மொத்த கொடுத்துருக்க ஒரு டேட்டா, டோட்டல் டேட்டா மொத்தமாக கொடுத்துருக்கிறது ஒரு டேட்டா. இந்த முந்நூற்றி பன்னிரெண்டுலேருந்து இரநூத்தி நாற்பது வச்சு லெஸ் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ வரும்னா எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த சைடு பாருங்கள், இந்த முந்நூற்றி இது வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து நமக்கு பார்க்க தேவையில்லை. இங்கே முந்நூற்றி அறுபதுலேருந்து முந்நூற்றி பன்னிரெண்டு வச்சு கழிச்சா நமக்கு நாற்பத்தி எட்டு கிடைக்கும். ஓகேங்களா? நாற்பத்தி எட்டு கிடைச்சா இது வந்து என்ன ஒரு ரேஷியோவில் இருக்குன்னா த்ரீ, இது வந்து டூ த்ரீ is to டூன்ற ஒரு ரேஷியோவில் இங்கே வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? த்ரீ is to two அப்படின்ற ஒரு ரேஷியோவில் வந்து நமக்கு கிடைக்கும்.
இங்கே வந்து பாருங்கள், த்ரீ is to அதாவது த்ரீ is to two அப்படின்றது, அதாவது வந்து த்ரீ is to two அப்படின்னா இது ரெண்டையும் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்னா ஃபைவ் வரும். ஓகேங்களா? அப்போ டோட்டல் ரேஷியோ வந்து எதுனா ஃபைவ். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபைவ் ரேஷியோ அப்படின்னா நமக்கு முழு இது வந்து என்னென்னா நூறு நூறு மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது நமக்கு தேவை வந்து என்ன அப்படின்னாக்க மாணவிகளோட எண்ணிக்கை தான் தேவை. ஓகேங்களா? மாணவிகளோட எண்ணிக்கை வந்து இங்கே என்ன வருது? மாணவிகளோட எண்ணிக்கை வந்து இங்கே ரெண்டு வருது. ஸோ நம்ம இந்த ரெண்டு ரேஷியோ மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். அப்போ டோட்டலாக ஃபைவ் அப்படின்னா டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மாணவிகளுடைய அந்த எண்ணிக்கை மட்டும் வேணும் அப்படின்னா இங்கே ரெண்டு போட்டுவிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து பாக்ஸ் மெத்தட் அப்படின்னா இது இப்படி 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 கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி இப்படி வந்து கேன்சல் பண்ண முடியாது. இது மாதிரி கிராஸில் வந்து நம்ம கேன்சல் பண்ண முடியாது. கிராஸில் வந்து மல்டிப்ளை மட்டும் தான் பண்ண முடியும். இதான் வந்து பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஓரஞ்சு அஞ்சு, இங்கே வந்து இருபது அஞ்சு இருபத்தஞ்சு. ஓகேங்களா? அதேமாதிரி இங்கே வந்து இந்த அஞ்சை வந்து கேன்சல் பண்ண மாதிரி இங்கே ஒரு நம்பர் இருந்துச்சு, பத்து இருபது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ரெண்டு தான் இருக்குது. ஸோ எதை நம்மளால் கேன்சல் பண்ண முடியுமோ கேன்சல் பண்ணிவிட்டு மீதி இது மாதிரி கிராஸில் வரதை நம்ம வந்து பெருக்கி போட்டோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து பாருங்கள், இருபது இருபது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு நாற்பது. ஓகேங்களா? இது வந்து அலிகேஷன் மெத்தட்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இந்த மெத்தடை விட இந்த மெத்தட், இந்த ஃபஸ்ட்டு நான் சொன்ன மெத்தட் வந்து இந்த கணக்கை பொறுத்தவரை ரொம்பவே வந்து ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மாணவிகளோட எண்ணிக்கை வந்து எத்தனை? நாற்பது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய சம்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எக்ஸாமில் வந்து போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.